உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை காமராஜர் நகர்மன்ற மேல்நிலைப் பள்ளியில் பொருளியல் மன்றம் சார்பாக உலக மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த சிறப்பு விழிப்புணர்வு காணொலி நிகழ்ச்சி மாணவர்களிடையே நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சென்னை மக்கள் தொகை இயக்குநரகத்தின் துணை இயக்குனர் சின்னத்துரை காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று மாணவர்களிடையே மக்கள் தொகை தினத்தினுடைய முக்கியத்துவம் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த தகவல்கள், அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த பதிவுகள் ஆகியவற்றை மாணவர்களுக்கு காணொலி காட்சி வாயிலாக நேரலையில் விளக்கினார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எவ்வாறு எடுக்கப்படுகிறது என்பது குறித்து விளக்க படங்கள் மற்றும் வீடியோ காட்சிகளுடன் அவர் விளக்கி பேசினார். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் அவர் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை இவாஞ்சலின் மற்றும் ஆசிரியர்கள் வீரபாண்டி, சுடலைமுத்து, மாரியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் பொருளாதார ஆசிரியர் பொன்னுச்சாமி செய்திருந்தார். Race TV செய்திகளுக்காக நெல்லை டேவிட்.
ஸ்டூடெண்ட் தான். ப்ளஸ் டூல எக்கனாமிக்ஸ் படித்தேன். பிஏ எக்கனாமிக்ஸ் எம்ஏ அங்கே தான் படித்தேன். படிச்சுட்டு அப்புறம் அந்த டைம்ல வந்து ரொம்ப காம்படிஷன் எக்ஸாம் இருக்கும். ரொம்ப எழுதி நான் ஒரு நல்ல.